ஏப்ரல் 15 செவ்வாய்க்கிழமை. தீய மனுஷர், நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. அப்போஸ்தலர் நடபடிகள் 18:9-10. தீய மனுஷரா, பயப்படாதிருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்துக்கு வந்தபோது அங்கே தீய மனுஷர்கள் அவருக்கு விரோதமாய் எழும்பினார்கள். எத்தனையோ எதிர்ப்புகளையும் இடையூறுகளையும் அவர் சந்திக்க வேண்டியதிருந்தது. எல்லா பக்கங்களிலும் நெருக்கங்களும் பாடுகளும் இருந்தபோது, நீ பயப்படாமல் பேசு, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். எனக்கு தெரிந்த ஒரு அருமையான குடும்பத்துக்கு விரோதமாக ஒரு தீய மனுஷன் எழும்பினான். அவனுக்கு விரோதமாக அவர்கள் கோர்ட்டிலே சாட்சி சொல்ல வேண்டியதிருந்ததே அதன் காரணம். அடிக்கடி டெலிபோன் செய்து கெட்ட வார்த்தைகளைச் சொல்லி மிரட்டினான். அவனோடு கூட ஏராளமான ரவுடிகள் இருந்தார்கள். அவன் மனுஷருக்கும் தேவனுக்கும் பயப்படாதவனாயிருந்தான். ஒரு நாள் அவர்கள் உபவாசம் பண்ணி கர்த்தரிடத்திலே ஜெபம் பண்ணினார்கள். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். ஒரு கொலை வழக்கிலே சிக்கி அவன் கைது செய்யப்பட்டு போலீசாரால் அடித்து நொறுக்கப்பட்டான். அவனுக்கு ஒத்தாசையாயிருந்த அத்தனை பேரும் சிதறடிக்கப்பட்டு உயிர் பிழைக்க ஓடினார்கள். அவன் தேசத்தை விட்டே ஓடிவிட்டான். அவர்களுக்கு பூரண சமாதானம். வேதம் சொல்கிறது, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? ரோமர் 8:31. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். ரோமர் 8:33. ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. ரோமர் 8:34. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமா, பட்டயமோ? இவையெல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. ரோமர் 8:36-37. மனுஷருக்கு பயப்படாதிருங்கள். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம்? அவனுடைய சதிகள் ஒருபோதும் நிறைவேறப் போவதில்லை. வேதம் சொல்கிறது, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். நீதிமொழிகள் 29:25. தானியேலுக்கு விரோதமாய் இருந்தவர்கள்தான் சிங்கக்கெபியிலே போடப்பட்டு சிங்கங்களால் பட்சிக்கப்பட்டார்களே தவிர தானியேலுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை. தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர். ஏசாயா 25:4.